தஞ்சாவூரில் இன்று செய்தியாளர்களை சந்தித்த திமுக அமைச்சர் கே என் நேரு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் பணிகள் குறித்து பேசினார் குறிப்பாக தஞ்சை மாவட்ட நிர்வாகிகளுடன் நடைபெற்ற ஆலோசனையில் தொகுதி நிலவரம் செய்ய வேண்டிய பணிகள் மக்களின் மனநிலை ஆகியவை குறித்து விவாதிக்கப்பட்டதாக அமைச்சர் கே நேரு தெரிவித்தார் மேலும் திருச்சி மாவட்டத்தில் பிரச்சனை எதுவும் இல்லை எனவும் அனைவரும் ஒற்றுமையாக செயல்பட தயாராக இருப்பதாகவும் அமைச்சர் கே நேரு தெரிவித்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் ஏழாவது முறையாக திமுக ஆட்சி அமைக்கும் என்பது உறுதி எனவும் அரசு திட்டங்கள் மக்களிடம் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளன எனவும் குறிப்பாக பெண்கள் மத்தியில் இந்த திட்டங்கள் நம்பிக்கையையும் ஆதரவையும் பெற்றுள்ளதாக அமைச்சர் கே நேரு தெரிவித்தார் அனைத்து திட்டங்களையும் முதலமைச்சர் நேரடியாக கண்காணித்து செயல்படுத்தி வருகிறார் திமுக தலைமையிலான கூட்டணி எப்போதும் நிலைத்த கூட்டணியாக இருக்கும் என்றும் அதில் எந்த மாற்றமும் ஏற்படவில்லை என்றும் அமைச்சர் கே என் நேரு தெரிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது